இறுதியாக டைட்டானிக் பற்றிய உண்மைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. டைட்டானிக் பனிப்பாறையில் மோதியதால் மட்டுமே மூழ்கியது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா? பனிப்பாறையை முன்னமே அவதானிக்கும் அளவு டைட்டானிக்கில் பைனோக்குலர்கள் இருக்கவில்லையா என்று யோசித்திருக்கிறீர்களா? சட்டவிரோத செயற்பாடுகள், அலட்சியம் மற்றும் துரதிர்ஷ்டம் ஆகியவை ஒன்று சேர்ந்துதான் மூழ்கடிக்கப்பட முடியாது என்று நம்பப்பட்ட டைட்டானிக்கை மூழ்கடித்தன என்பதை அறியாதிருக்கிறீர்களா? அப்படியென்றால் இந்த காணொளி உங்களுக்கானது. தொடர்ச்சியான எங்கள் வீடியோக்களுடன் இணைந்திருக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். முதலில் டைட்டானிக்கிற்கு என்னென்ன சம்பவங்கள் நடந்தேறி அது மூழ்கியது என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு பின்பு அவற்றுக்கு பின்னால் மறைந்திருக்கும் நாம் அறியாத உண்மை காரணங்களையும் ஆராயலாம். டைட்டானிக் அன்றைய நாளுக்கு உலகின் மிகப்பெரிய மிக வசதியான கப்பல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி அதிகாலை இரண்டு இருபது மணிக்கு முற்றுமுழுதாக கடலில் மூழ்கிப் போனது. இதோ வட அத்திலாந்திக் சமுத்திரத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கும் டைட்டானிக்கை விட்டுவிட்டு சில நாட்கள் முன்னோக்கி பயணித்து நடந்த சம்பவங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். டைட்டானிக் கப்பலை கட்டியது ஒயிட் ஸ்டார் லைன் என்று அழைக்கப்படும் அன்றைய காலத்தின் இங்கிலாந்தின் பிரபலமான ஒரு கப்பல் நிறுவனம். இந்நிறுவனத்தின் இயக்குனரின் பணிப்புரையின் பேரில் ஒலிம்பிக், டைட்டானிக், ஜைஜாண்டிக் எனப்படும் மூன்று பாரிய அதிசொகுசு கப்பல்கள் கட்ட ஆரம்பிக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் அயர்லாந்தின் பெல்ஃபாஸ்ட் எனும் நகரின் ஒரு கப்பல் துறைமுகத்தில் டைட்டானிக்கின் கட்டுமானப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. மூன்று வருடங்களில் நிறைவு பெற்ற டைட்டானிக்கின் கட்டுமான பணிகளின் போது ஏற்பட்ட விபத்துக்களில் எட்டு பேர் உயிரிழந்ததுடன் இருநூற்று நாற்பத்து ஆறு பேர் காயமடைந்தமையும் நிகழ்ந்தது. இறுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு டைட்டானிக் முழுமை பெற்றது. எண்ணூற்று எண்பத்து இரண்டு அடிகள் நீளமும் தொன்னூற்று இரண்டு அடிகள் அகலமும் நூற்று எழுபத்து ஐந்து அடி உயரமும் கொண்ட டைட்டானிக்கின் பாவிக்கக்கூடிய இடக்கொள்ளளவு நாற்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று இருபத்து எட்டு தொன்களாக இருந்தது. ஒவ்வொன்றும் அறுபது டொன்களை உடைய நான்கு பெரிய புகைப்போக்கிகள் கப்பலின் மேல்தளத்திலிருந்து எண்பத்து ஒன்று தசம் ஐந்து அடிகள் வரையான உயரத்துக்கு அமைக்கப்பட்டிருந்தன.
வெளியேறும் புகையினால் பயணிகள் பாதிக்கப்படாமல் இருக்க இந்த பிரம்மாண்ட உயரம் தேவையாயிருந்தது. ஒவ்வொரு புகைபோக்கியும் கப்பல் தளத்துக்கு முப்பது டிகிரி சாய்வில் அமைக்கப்பட்டிருந்தது. ஆச்சரியமூட்டும் வகையில் உயிர்காக்கும் படகுகள் எனப்படும் லைஃப் போட்ஸ் மட்டும் வெறுமனே இருபது மட்டுமே டைட்டானிக்கில் காணப்பட்டன. இடர் நேருமிடத்து இவற்றினால் ஒட்டுமொத்த பிரயாணிகளில் மூன்றில் ஒரு பங்கினரை மட்டுமே காவிச் செல்லக்கூடிய நிலைமை காணப்பட்டது. ஏறத்தாழ பதினேழு மாடி கட்டடம் ஒன்றின் உயரம் கொண்ட டைட்டானிக் அன்றைய நாளில் மனிதர்கள் கட்டிய மிகப்பெரிய அசையும் பொருளாக காணப்பட்டது. இதன் பிரம்மாண்டமான திறப்பு விழாவில் ஒரு லட்சம் பேர் பங்கேற்றனர். டைட்டானிக்கின் உட்புற அமைப்பு லண்டனின் ரிட்ஸ் ஹோட்டலின் அமைப்பை ஒத்திருந்தது. கப்பலிற்குள் ஒரு ஜிம் அல்லது உடற்பயிற்சி கூடம், நீச்சல் தடாகம், டர்க்கிஷ் பாத் எனப்படும் புராதனமான ஒரு ஸ்பா மற்றும் சிகை அலங்கார நிலையம் என்பனவும் அமைந்திருந்தன. ஆச்சரியமூட்டும் விதமாக கப்பல் பயணிகளுக்காக டைட்டானிக்கினால் அட்லாண்டிக் டெய்லி புல்லட்டின் எனும் பிரத்யேக செய்தி பத்திரிகையும் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்பட்டது. முதல் வகுப்பு பிரயாணிகளின் நாய்களுக்கு என்று கூட பிரத்யேகமான இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. டைட்டானிக்கின் முதற்தர வகுப்பின் அதியுச்ச விலை கொண்ட டிக்கெட்டுகள் இன்றைய மதிப்புக்கு ஏறத்தாழ தொன்னூற்று ஏழாயிரம் டொலர்கள் வரை விற்பனை செய்யப்பட்டன. அன்றைய நாளின் வசதி படைத்தவர்கள் பெருமளவு பணம் செலுத்தி இந்த உயர்தர பயணத்தின் முடிவை அறியாமல் இணைந்து கொண்டனர். எது எப்படியிருந்தாலும் பெரும்பாலான பயணிகள் மூன்றாவது வகுப்பு பயணத்தையே மேற்கொண்டார்கள். வெறுமனே இருபது டொலர்கள் மதிப்புடைய டிக்கெட்டுகளை பெற்று ஏறத்தாழ எழுநூறு பேர் வரையில் மூன்றாம் வகுப்பு பயணிகள் பிரயாணித்ததாக தெரிய வருகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி தலைமை கேப்டன் எட்வர்ட் ஜே ஸ்மித்தின் தலைமையில் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பது பயணிகளுடனும் மற்றும் கப்பல் மாலுமிகள் ஊழியர்களுடனும் இங்கிலாந்தின் சவுத்தாம்ப்டன் நகரிலிருந்து நியூயார்க் நோக்கி புறப்பட்டது. வரலாற்றில் நூறாண்டுகளுக்கும் மேலாக பேசப்படப் போகின்ற, நினைவு கூறப்படப் போகின்ற டைட்டானிக் கப்பல். நியூயார்க்கை சென்றடைய முன்பு டைட்டானிக் பிரான்சில் ஒரு தடவை, அயர்லாந்தில் ஒரு தடவை என இரண்டு தடவைகள் தரித்து நின்று சென்றது. ஏப்ரல் பதினான்கு அன்று பயணித்துக் கொண்டிருக்கும் போது மற்றைய கப்பல்களில் இருந்து கடலில் பனிப்பாறை காணப்படுவதாக எச்சரிக்கை டைட்டானிக்கிற்கு கிடைத்தது. ஆனாலும் டைட்டானிக் பயணிக்க திட்டமிடப்பட்ட பாதை ஆபத்தற்றதாகவும் கடல் கூட மிக அமைதியாகவும் காணப்பட்டது.
இரவு பதினொன்று முப்பது மணிக்கு கப்பல் அதிவேகத்தில் சென்று கொண்டிருக்கும் போது கண்காணிப்பு ஊழியர் ஒருவர் சடுதியாக நூறு அடி உயரமான பனிப்பாறை ஒன்று டைட்டானிக்கின் பாதையில் நேரெதிரே காணப்படுவதைக் கண்டுகொண்டார். உடனடியாக கேப்டனுக்கு எச்சரிக்கை தகவல் அனுப்பப்பட்டது. டைட்டானிக் அதி உச்ச வேகத்தில் சென்று கொண்டிருந்ததால் கப்பல் பனிப்பாறையுடன் மோதுவதை தவிர்க்க மாலுமிகளுக்கு வெறுமனே முப்பத்து ஏழு செகண்ட்கள் மட்டுமே இருந்தன. டைட்டானிக்கின் இன்ஜின்கள் உடனடியாக திசை மாற்றி சுழற்றப்பட்டன. பனிப்பாறையில் நேருக்கு நேர் மோதுவதை தவிர்ப்பதற்காக கப்பல் விலக்கி திருப்பப்பட்டது. தன் நேர்பாதையை விட்டு சடுதியாக திருப்பப்பட்டதால் நேரடியாக மோதுவதற்கு பதிலாக டைட்டானிக் பனிப்பாறையை சற்றே பக்கவாட்டில் உரோஞ்சி தள்ளியது. இந்த உரோஞ்சலின் விளைவாக பனிப்பாறை கப்பலின் ஒரு பக்க உலோக மேலோட்டில் தாக்கி முன்னூறு அடி நீளமான பாரிய பிளவை ஏற்படுத்தியது. இந்த விபத்து நிகழ்ந்ததும் விதி டைட்டானிக்கை நிராதரவாக கைவிட்டுவிட்டு ஓட்டமெடுத்து விட்டது. அதனைத் தொடர்ந்து கப்பல் கேப்டன் உதவி பெறுவதற்காக அபாயச் சமிக்ஞைகளை கப்பலில் இருந்து வான் நோக்கி செலுத்த ஆரம்பித்தார். இந்த சமிக்ஞைகளை கியூநாட் எனும் இன்னொரு நிறுவனத்தைச் சேர்ந்த காப்பேத்தியா என்ற கப்பல் அவதானித்தது. உடனடியாக காப்பேத்தியா தன் பாதையில் இருந்த பனிப்பாறைகளை சாமர்த்தியமாக தவிர்த்தபடியே டைட்டானிக்கை நோக்கி முழு வேகத்துடன் பயணிக்க ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் நியூயார்க் நோக்கி சென்று கொண்டிருந்த டைட்டானிக்கின் இன்னொரு சகோதரியான ஒலிம்பிக் கப்பலும் உடனடியாக திரும்பி மூழ்கிக் கொண்டிருக்கும் தனது உடன்பிறப்பை நோக்கி விரைந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக டைட்டானிக்கை சென்றடைய அது ஐநூறுக்கும் மேற்பட்ட மைல்கள் பிரயாணம் செய்ய வேண்டியிருந்தது. இன்னும் ஒன்றரை மணி நேரமே தம்மால் நீரில் மிதந்து கொண்டிருக்க முடியும் என கணித்த கப்பல் கேப்டனும் தலைமை பொறியியலாளரும் மக்களை கப்பலில் இருந்து வெளியேற்றும் ஆணையை பிறப்பித்தனர். அபாய நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆனால் உயிர்காக்கும் படகான முதலாவது லைஃப் போட்டை இறக்குவதற்கே ஏறத்தாழ ஒரு மணி நேரம் பிடித்தது. அதிலும் அறுபத்தைந்து பேருக்கு போதியளவு இடமிருந்த போதிலும் வெறுமனே இருபத்தி எட்டு பேர் மட்டுமே ஏற்றப்பட்டிருந்தனர். ஆனாலும் இறுதியாக முற்றுமுழுதாக மூழ்கிப் போகும் வரை ஏறத்தாழ மூன்று மணி நேரம் டைட்டானிக் கடலில் மிதந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தின் போது குடும்பங்கள் பிரிக்கப்பட்டு கடற்பிரயாண சட்டங்களின்படி பெண்களும் குழந்தைகளும் லைஃப் போட்ஸில் முன்னுரிமை கொடுத்து ஏற்றப்பட்டனர். டைட்டானிக் முதலில் தனது முன்பக்கத்தில் இருந்தே மூழ்கத் தொடங்கியது. இதனால் அதன் பின்பகுதி நீரிலிருந்து மேல் நோக்கி தூக்கப்படத் தொடங்கியது.
இந்த கோணத்தில் கப்பல் மூழ்கியதால் பயணிகள் விறைக்கும் குளிர்நீருக்குள் வீசப்பட்டனர். கப்பலின் முன் நுனிப்பகுதி நீரில் மூழ்கியதும் அதன் மேலெழுந்திருந்த பின்பகுதி கப்பலின் பாரத்தை தாங்க முடியாமல் முறிந்து மீண்டும் நீரில் விழுந்து மிதந்தது. தொடர்ந்து அதுவும் நீரில் மூழ்க ஆரம்பித்தது. டைட்டானிக் இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி அதிகாலை இரண்டு இருபது மணிக்கு முழுமையாக கடலில் மூழ்கியது. டைட்டானிக்கில் இருந்து உயிர் தப்பியவர்கள் ஆர் எம் எஸ் காப்பேத்தியா கப்பலினால் அதிகாலை நான்கு மணிக்கு மீட்கப்பட்டனர். அவர்கள் நியூயார்க்கில் சேர்க்கப்பட்ட போது அங்கே காத்திருந்த நாற்பதாயிரம் மக்கள் அவர்களை வரவேற்றனர். இந்த பேரிடரிலே உயிரிழந்தவர்களின் சரியான எண்ணிக்கை இன்று வரை தீர்மானிக்கப்படவில்லை. ஏறத்தாழ ஆயிரத்து ஐநூற்று மூன்று உயிரிழப்புகள் நிகழ்ந்ததாக பெரும்பாலான நிபுணர்கள் கூறுகின்றனர். இப்போது உங்கள் மனதிலே சில தீவிரமான கேள்விகள் எழலாம். ஒருபோதும் மூழ்காத பலம் மிக்கது என்று உறுதியாக நம்பப்பட்ட டைட்டானிக் ஒரு பனிப்பாறையில் சற்றே பக்கவாட்டாக மோதி உடைந்தது எவ்வாறு? அவ்வளவு பெரிய நூறு அடி உயரமான பனிப்பாறையை கண்காணிப்பாளர்கள் யாரும் ஏன் முன்னதாகவே அவதானிக்கவில்லை? டைட்டானிக்கில் பைனோகுலர்கள் இருக்கவில்லையா? பற்றாக்குறையான அளவில் வெறுமனே இருபது உயிர்காக்கும் லைஃப் போட்ஸ் கொண்டு செல்லப்பட்டது எதனால்? இந்த கேள்விகளுக்கு விடை காண்பதற்காக வட அத்திலாந்திக் சமுத்திரத்தில் நியூ ஃபவுண்ட்லேண்டின் கரையில் இருந்து முன்னூற்று எழுபது மைல்கள் தூரத்தில் மூழ்கிக் கொண்டிருக்கின்ற டைட்டானிக்கை சென்று பார்க்கலாம். உலகின் பாரிய புதுமை நிறைந்த அதிசொகுசு கப்பலின் முதலும் கடைசியுமான பயணத்தின் இந்த துயர முடிவுக்கான உண்மையான காரணங்களை இப்போது ஆராயலாம். ஏறத்தாழ முப்பது வருடங்களுக்கு மேலாக டைட்டானிக் விபத்தின் காரணங்களை ஆராய்ந்து வரும் பத்திரிகையாளர் செனான் மொலானி டைட்டானிக் புறப்பட முன்பு எடுத்த ஒரு புகைப்படத்தினை ஆராய்ந்த போது அதன் உலோக மேலோட்டில் முப்பது அடி நீளமான எரிந்த கருப்பு அடையாளத்தை அவதானித்தார். இதன் தொடர்ச்சியாக டைட்டானிக் கட்டுமான பணிகளின் போது பாரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஏறத்தாழ மூன்று வாரங்களாக எரிந்து கொண்டிருந்த இந்த தீ கண்டுபிடித்து அணைக்கப்பட முன்பு கப்பலின் உலோக மேலோட்டின் குறிப்பிட்ட ஒரு பகுதியை அதியுயர் வெப்பநிலையில் எரித்துக் கொண்டிருந்தது தெரிய வந்துள்ளது. இப்படிப்பட்ட ஒரு உச்ச வெப்பநிலை அந்த உலோகத்தின் ஏறத்தாழ எழுபத்து ஐந்து வீதம் வரையான பலத்தினை இழக்கச் செய்ய வல்லது என உலோகவியலாளர்கள் கூறுகின்றனர். அதனால் தான் பனிப்பாறையினால் ஒரு மோதலிலேயே மிக இலகுவாக டைட்டானிக் கப்பலின் ஒரு பகுதியில் பாரிய துவாரத்தை ஏற்படுத்த முடிந்தது.
தீ விபத்து நிகழ்ந்திராவிடின் இது சாத்தியப்பட்டிருக்க முடியாது. ஆனால் கப்பலின் எந்த பாகம் தீயினால் பாதிக்கப்பட்டு பலமிழந்திருந்ததோ சரியாக அதே இடத்திலேயே பனிப்பாறை மோதியமை மிக மிக ஆச்சரியமான ஒரு துன்பியலான தற்செயல் நிகழ்வே. டைட்டானிக் கப்பல் நிறுவனம் இந்த தீ விபத்து பற்றியும் இதன் காரணமாக கப்பல் கடலில் செலுத்தப்படக்கூடாது என்பதையும் தெளிவாக அறிந்திருந்தது. ஆனால் அவ்வாறு செலுத்தாவிடின் அவர்கள் பெரும் நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். ஏற்கனவே டைட்டானிக்கின் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துவிட்டன. எல்லோரும் டைட்டானிக்கிலேயே செல்ல விரும்பியதால் ஏனைய பல கப்பல்களின் பயணங்களும் ரத்து செய்யப்பட்டு விட்டன. அந்த நாட்களில் நிலக்கரி சுரங்கத் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருந்ததால் டைட்டானிக் நிறுவனம் எரிபொருளுக்காக ஏனைய கப்பல்களில் இருந்து பெருமளவில் நிலக்கரியை வாங்கிவிட்டும் இருந்தது. எனவே பயணத்தை ரத்து செய்வது என்பது சாத்தியமற்றதாகிப் போனது. எனவே உண்மையை மறைப்பதற்காக தீயினால் ஏற்பட்ட அடையாளங்கள் துறைமுகத்தில் நிற்பவர்களுக்கு தெரியாமல் இருப்பதற்காக கப்பலின் எரிந்து பாதிக்கப்பட்ட பக்கம் கடலை பார்த்தபடி இருக்க, மறுபக்கம் மட்டும் கரையில் நிற்கும் பயணிகளுக்கு தெரியும்படியாக கப்பல் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டது. டைட்டானிக் பயணிகளின் இரவு உணவு மற்றும் கேளிக்கைகளுக்கென்று ஆயிரத்து ஐநூறு வைன் போத்தல்களும் இருபதாயிரம் பியர் போத்தல்களும் எண்ணாயிரம் சிகரெட்டுகளும் கப்பலில் இருந்தன. ஆனால் ஒரு பைனோகுலர் கூட இருக்கவில்லை. எதனால்? பைனோகுலர் என்று சொல்லப்படும் தொலைகாட்டி இருந்திருந்தால் ஒருவேளை பனிப்பாறையை முன்னமே கண்டுபிடித்து டைட்டானிக்கை காப்பாற்றியிருக்க முடியும். டைட்டானிக் மாலுமிகளிடம் பைனோகுலர் இல்லாமல் போனதற்கும் ஆச்சரியமான ஒரு தற்செயல் நிகழ்வே காரணமாகும். அந்த நாட்களில் கப்பலின் வழியிலுள்ள தடைகளை தானாகவே கண்டுபிடிக்கும் தொழில்நுட்ப முறைகள் இல்லாததால் பயிற்றுவிக்கப்பட்ட ஊழியர்கள் தொடர்ச்சியாக பைனோகுலர்கள் மூலம் கடலை கண்காணிப்பது நடைமுறையாக இருந்தது. ஆனால் டைட்டானிக் கப்பலின் பைனோகுலர்கள் ஒரு தனி பிரிவான அறைக்குள் வைத்து பூட்டப்பட்டிருந்தன. செகண்ட் ஆபீசர் டேவிட் பிளயர் என்பவரிடமே அதனை திறக்கும் சாவி இருந்தது. இறுதி நிமிடத்தில் அந்த பதவியில் அவருக்கு பதிலாக வேறொருவர் நியமிக்கப்பட்டார். கப்பலை விட்டு விரைந்து வெளியேறும் அவசரத்தில் தனக்கு பதிலாக நியமிக்கப்பட்ட புதிய உத்தியோகத்தரிடம் அந்த சாவியை கையளிக்க மறந்து சென்று விடுகின்றார் டேவிட் பிளேயர். இந்த துரதிர்ஷ்டவசமான மறதிச் சம்பவம் நிகழ்ந்தமை கப்பல் கடலில் இறங்கி புறப்பட்டு மூன்று நாட்களின் பின்னரே கண்டுபிடிக்கப்பட்டது. கப்பல் மாலுமிகளுக்கு பைனோகுலர் கிடைத்திருந்தால் அதன் உதவியுடன் பனிப்பாறை முன்னரே கண்டுபிடிக்கப்பட்டு ஏற்பட இருந்த மோதலை தவிர்க்க டைட்டானிக்கிற்கு போதியளவு நேரம் கிடைத்திருக்க கூடும்.
அளவுக்கு மிஞ்சிய வேகத்தில் கப்பல் சென்றிராவிட்டாலும் விபத்தை தவிர்த்திருக்க முடியும். ஆனால் ஏற்கனவே தாமதமாகிவிட்டதால் விரைந்து சென்று சேராவிட்டால் டைட்டானிக்கின் பெயர் கெட்டுவிடும் என்று கருதி அது வடிவமைக்கப்பட்ட பொருத்தமான வேகத்தையும் விட மிக அதிக வேகத்தில் செலுத்தப்பட்டது. கப்பலில் சென்ற ஒட்டுமொத்த மக்களையும் காவிச் செல்வதற்காக உயிர்காக்கும் படகுகள் எனப்படும் அறுபது லைஃப் போட்ஸ் தேவையாக இருந்தது. கப்பலின் தலைமை வடிவமைப்பாளர் அலெக்சாண்டர் காலேல் நாற்பத்தி எட்டு லைஃப் போட்ஸை அமைக்க திட்டமிட்டார். ஆனால் இறுதியில் வெறும் இருபது லைஃப் போட்ஸ் மட்டுமே அமைக்கப்பட்டன. இந்த மாற்றம் வெறுமனே கப்பலின் அழகினை மெருகூட்டும் நோக்கத்துக்காக மட்டுமே மேற்கொள்ளப்பட்டது. அதிர்ச்சியூட்டும் விதமாக அன்றைய விதிமுறைகளின்படி இந்த மாற்றம் தொழில்நுட்ப ரீதியில் முழுக்க முழுக்க அனுமதிக்கப்பட்டதாக இருந்தது. ஏனெனில் அந்த நாட்களில் தேவையான லைஃப் போட்ஸின் எண்ணிக்கை என்பது கப்பல் பிரயாணிகளின் எண்ணிக்கையை அன்றி கப்பலின் நிறையை மட்டுமே கருத்தில் கொண்டு முடிவெடுக்கப்பட்டது. அது மட்டுமின்றி டைட்டானிக்கின் காலங்களில் பயணிகளுக்கு அபாயத்தின் போது லைஃப் போட்ஸில் தப்பிச் செல்லும் ஒத்திகை பயிற்சிகள் நிகழ்த்தப்பட வேண்டியது கட்டாயமாகும். இதன் மூலம் அவசர நிலைமைகளின் போது பயணிகள் தம் உயிரை காத்துக்கொள்ளும் முறைகள் பற்றி அறிந்து கொள்ள முடியும். ஆனால் டைட்டானிக் பிரயாணத்தின் போது இந்த ஒத்திகை பயிற்சி நிகழ்வு இடம்பெறவே இல்லை. டைட்டானிக் மூழ்கிய தினத்தன்று காலையில் நிகழ்த்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த ஒத்திகை பயிற்சி நிகழ்வை கப்பல் கேப்டன் எட்வர்ட் ஜான் ஸ்மித் ரத்து செய்திருந்தார். காரணம் யாருக்கும் தெரியவில்லை. ஒருவேளை முதலாவது லைஃப் போட்டினை இறக்கி பயணிகளை அனுப்பவே அரை மணி நேரத்திற்கு மேல் எடுத்ததற்கு இது கூட காரணமாக இருக்கலாம். சாதாரணமாக இதற்கு எடுக்க வேண்டிய நேரம் வெறும் பத்து நிமிடங்களே ஆகும். ஒவ்வொரு உயிர்காக்கும் லைஃப் போட்ஸிலும் அறுபத்தைந்து பேருக்கு போதியளவு இடம் இருந்த போதிலும் முதல் அணியில் வெறுமனே இருபத்தேழு பேரே ஏற்றப்பட்டனர். ஆரம்பத்தில் தாங்கள் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கும் பேராபத்து பற்றி அறிந்திராத பயணிகள் டைட்டானிக்கை விட்டு வெளியேற தயங்கியமையே இதற்கு காரணம் என்று சொல்லப்படுகின்றது. டைட்டானிக் தனது வரலாற்று முக்கியத்துவமிக்க பயணத்தில் மூழ்கிப் போனதற்கான காரணங்களை இன்னும் விரிவாக கூட ஆராய முடியும். ஆனாலும் மிக முக்கியமான அண்மைக்கால ஆராய்ச்சிகளில் இருந்து வெளிவந்த காரணங்கள் இவையேயாகும். ஏற்றுக்கொள்ள முடியாத அலட்சிய போக்கு, அளவுக்கு மீறிய தன்னம்பிக்கை, துரதிர்ஷ்டவசமான தற்செயல் நிகழ்வுகள், நெருப்பு அல்லது பனிப்பாறை, இவை எல்லாவற்றினாலும் இன்று வட அத்திலாந்திக் சமுத்திரத்தில் கடலுக்கடியில் பன்னிரண்டாயிரத்து ஐநூறு அடி ஆழத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் மனிதனின் மிகச்சிறந்த படைப்புகளில் ஒன்றாக சொல்லப்படும் ஆர்எம்எஸ் டைட்டானிக் இன்னமும் பல விஞ்ஞானிகளையும் ஆய்வாளர்களையும் சிந்திக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது.